Pradeep இப்படி பண்ணுவாருன்னு நினைக்கல, நான் பேசினது இதுதான். ஆனால் இந்த மாதிரியா நம்ம பிக் பாஸ் ஐஷுவோட அப்பா பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை எமோஷ்னலாக ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ என்ன ஏது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸை வந்துட்டு இதில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக ஐஷுவோட அப்பா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் பிக் பாஸ் ஷோவில் தன்னுடைய மகள் கலந்துக்கிட்டதால தான் பட்ட கஷ்டங்கள் வேதனை குறித்து இப்போ மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. அதோட பிரதீப் கிட்ட தான் பேசின சேட்டிங்கை பிரதீப் லீக் பண்ணதுனால தனக்கு வந்த கஷ்டங்கள் குறித்தும் பிரச்சனைகள் குறித்துமே பார்த்தீங்கன்னா அந்த பேட்டியில் ஐஷோட அப்பா வந்துட்டு பேசியிருக்கிறாரு. ஒருத்தரை நம்பி தான் பேசினது வெளியாகி பல பேர் தன்னை அவமானப்படுத்தின விதம் குறித்தும் எமோஷ்னலாக ஐஷோட அப்பா வந்துட்டு பேசியிருக்கிற நிலையில இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இந்த சீசன் நிறைய சர்ச்சைகளை சந்திச்சுது. அதுலேயும் இந்த சீசனில் பிரதீப்போட வெளியேற்றம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. அதே போல் பிரதீப் வெளியேற்றத்துக்கு காரணமானவங்கள ஒருத்தராக இருந்த ஐஷுவோட வெளியேற்றமும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பேசப்பட்டது. அதுவும் ஐஷு பிக் பாஸ் ஷோவில் இருக்கும்போது ஐஷுவோட அப்பா பிரதீப்புக்கு தனியாக பண்ண சேட்டிங்கை பிரதீப் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்துட்டு ஷேர் பண்ண அது பெரிய அளவில் இணையத்தை பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. இது குறித்து ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஐஷுவோட அப்பா வந்துட்டு பேசியிருக்கிறாரு. அதில் என்னோட பொண்ணு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது நான் பெரிய அளவில் மன வருத்தத்தில் இருந்தேன். அவளை பற்றி அதிகமான நெகட்டிவ் கமெண்ட்டுகள் வந்துக்கிட்டு இருந்துச்சு. எந்த அப்பாவும் தன்னுடைய பொண்ணை பற்றி பலர் தவறாக பேசுகிறத பொறுத்துக்க முடியாது. அந்த வருத்தமான மனநிலையில தான் நான் இருந்தேன். அப்போது எனக்கு Pradeep வயல்காடு என்ட்ரியா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போகிறாரு அப்படிங்கிற தகவல் கிடச்சிது. அதே போல் அவருடைய பர்சனல் நம்பரும் எனக்கு கிடச்சிது. ஏற்கனவே எனக்கு பிரதீப்பை நல்லா பிடிக்கும். அதனால நான் பிரதீப்புக்கு பர்சனலாக ஒரு சில ரிக்வெஸ்ட் வந்துட்டு வச்சேன். அதாவது நீங்கள் வைல்ட் கார்டு என்ட்ரியாக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அப்படி உள்ளே போகும்போது என்னுடைய மகளை நீங்கள் ஒரு அண்ணனாக பார்த்துக்கோங்க. நான் அந்த இடத்துல இல்லை அப்படிங்கிறதுனால நீங்கள் என்னுடைய பொண்ணுக்கு சரியான அட்வைஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரியான ஒரு வேண்டுகோள் வச்சுருந்தேன். பட் அதை பிரதீப் வந்துட்டு அவர்கிட்ட நான் பர்சனலாக பேசின விஷயங்களை வந்துட்டு பிரதீப் வந்துட்டு வெளியே ரிலீஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதனால் நான் நிறைய மனவேதனைகளையும் பிரச்சனைகளையும் வந்துட்டு சந்தித்தேன். ஆக்சுவலாக ஒருத்தர்கிட்ட நம்பி நம்ம ஒரு சில விஷயங்களை ஷேர் பண்ணும்போது அவர் இந்த மாதிரி அதை பொது வெளியில் பப்ளிக்காக நம்ம அவர்கிட்ட பர்சனலாக பேசின விஷயங்கள் பொது வெளிக்கு வரும்போது அதனால் வர்ற மன அழுத்தம் வந்துட்டு கண்டிப்பாக அவர் பிரதீப் வந்துட்டு தெரிஞ்சு பண்ணாரா தெரியாமல் பண்ணாரா அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. பட் இதனால் நான் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், நிறைய பிரச்சனைகளையும் இதனால் ஃபேஸ் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரியாவும் ஐஷுவோட அப்பா பார்த்தீங்கன்னா இது ரிலேட்டாக ஒரு சில விஷயங்களையும் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் பிரதீப் இந்த மாதிரி ஐஷுவோட அப்பா பேசின வாட்ஸ்அப் சேட் வந்துட்டு ஷேர் பண்ணது சரியா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.